ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அவங்களுடைய ப்ளவுஸ், லேடிஸ் வந்து அவங்களுடைய ப்ளவுஸ் அவங்களே ஸ்டிச் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இதை வந்து வீடியோ பார்த்தே கற்றுக்கலான்னா கண்டிப்பாக கற்றுக்கலாம், ஈஸி தான். அதை தான் இப்போ எப்படின்ட்டு சொல்ல வந்திருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ வந்து இந்த கிளாத்தை வந்து நம்ம ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஃபோல்ட் பண்ணுற பீஸ் வந்து நம்ம சைடு இருக்கணும், ஓப்பன் பீஸ் வந்து இந்த சைடு இருக்கணும். இப்போ வந்து இந்த நம்ம இந்த இது வந்து இந்த ப்ளவுஸ் நம்ம கட் பண்ணுறதுக்கு இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையானது ஃபஸ்ட்டு வந்து இங்கேருந்து மடித்து தைக்கிறதுக்காக 2 இன்ச் 2 இன்ச் வச்சுட்டு நம்ம அதை நேராக ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி ஸ்டிச் கட் பண்ணலாம்னு பார்க்கலாம். இந்த ப்ளவுஸை வந்து இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கணும். இப்படி ஃபோல்ட் பண்ணி இந்த சைடு வந்து இப்படி வரணும், பேக் சைடு வச்சு கட் பண்ணணும். இதை அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிட்டு செஞ்சால் தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இவங்களுக்கு வந்து ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா வேணும்னாங்க, அதனால் ஒரு ஹாஃப் இன்ச் வந்து நான் விட்டு அதுக்கப்புறம் வைக்கிறேன். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஸ்லோவாக போகிற மாதிரியா இருந்தால் நீங்கள் மறுபடியும் ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறது புரியலன்னா மறுபடியும் நீங்கள் அதை வந்து மறுபடியும் அகைன் வந்து அந்த இடத்துலேருந்து பார்க்கலாம். பார்த்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதில் நான் வந்து வச்சுருக்கேன் அரை இன்ச் மேலே வச்சுருக்கேன். ஏன்னா உங்களுக்கு அரை இன்ச் வந்து தேவைன்னாங்க, அதனால நான் அரை இன்ச் மேலே வச்சு இப்போ நான் இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து இந்த கழுத்தளவு பார்த்தீங்கன்னா தோ இப்படி வச்சு மார்க் பண்ணிக்கணும். அடுத்தது தோ கழுத்து, இங்கே ஷோல்டர் அளவு, ஹாமோ எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஒரு அரை இன்ச் நெக்கில் வந்து ஒரு அரை இன்ச் முன்னாடி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அதுதான் வந்து மடித்து தைக்கிறதுக்கு. இப்போ நம்ம மார்க் பண்ணியாச்சு. இதை இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மேலே ஒரு ஹாஃப் இன்ச் வந்து கட்டிங்க்கு இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து இது வந்து கரெக்டான அளவு. இப்போ நான் அந்த ஹாஃப் இன்ச் கரெக்டான அளவு வச்சாலும் அதுக்கு முன்னாடி ஒரு அரை இன்ச் வச்சிருக்கல, அதுலேருந்து இப்படி ஃபோல்ட் இது கோடு போட்டு கட் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து நம்மளுக்கு வந்து நீங்கள் ஃப்ரெஷர்ன்றதுனால நீங்கள் 2 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனா உங்களுக்கு நல்லாவே தைக்க தெரியும்னா நீங்கள் வந்து 1.5 இன்ச் வச்சுக்கிட்டா நார்மலானது. இப்போது இந்த ஆம் ஹோல் மார்க்கருக்கு வந்து நம்ம கட் பண்ணணும்னா இதுக்கு வந்து 1.25 இன்ச் வச்சுக்கலாம். 1.25 இன்ச் வச்சுக்கிட்டு இந்த சைடில் இருந்து இது எத்தனை இன்ச் இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து பாதியாக ஃபோல்ட் பண்ணி இங்கே ஒரு மார்க் வச்சுக்கோங்க. இந்த சைடில் இருந்து இந்த இடத்துல வச்சு ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போது நம்ம ரவுண்ட் போயிட்டுக்கலாம்.
அவ்வளோதான். இந்த வளைவு கர்வ் பீஸ் அவ்வளோதான் வளைச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம ரவுண்ட் ஷேப் எப்பயும் போல் நம்மளுக்கு ரவுண்ட் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரவுண்ட் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பேக் கட் பண்ண போகிறோம். இப்போ இந்த உங்களுக்கு ரொம்ப இது ப்ராடாக வேணும்னா இங்கே வந்து நீங்கள் எந்த அளவு வைக்கிறீங்களோ அதை விட ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சிங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு கொஞ்சம் ப்ராடாக வரும். இப்போ ஹாஃப் இன்ச் நான் எக்ஸ்ட்ரா வச்சுக்கேன்னு சொன்னேன்ல, இது இந்த இடம் தான். இதில் வந்து நீங்கள் இப்படி வைக்கும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ராடாக போடுவீங்க, ரொம்ப முதுகு அகலமாக போடுறீங்கன்னா இதுலேருந்து ஒரு அரை இன்ச் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ப்ராடாக தெரியிற மாதிரி இருக்கும், ஷேப்பும் உங்களுக்கு அழகாக வரும். இப்போ ஹாம்போல்னா இதோ இது ஹாம்போல், இந்த அளவு தான் நான் இங்கே எடுத்திருக்கேன். இதோ கட் பண்ணியிருக்கேன்ல, இதுதான் ஹாம்போல். இப்போ நம்ம பேக் பீஸ் கட் பண்ணியாச்சு. இது பாருங்க, இதான் பேக் பீஸ். Back piece. இப்போ வந்து நம்ம இந்த கரெக்டாக நம்ம இது மடித்து தைக்கணும்னா இதுக்கு வந்து நம்ம அர்க்கட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் அழகாக அந்த ஷேப்பு கட் மடித்து தைக்க முடியும். ஓகே, இப்போ பேக் பீஸ் முடிச்சாச்சு. அடுத்தது பேக் முடிச்சதும் ஸ்லீவ் கொண்டு வரணும். ஸ்லீவ்னா வந்து கைப்பகுதி. இப்போ நம்ம இந்த கைப்பகுதியை தான் நம்ம வெட்ட போகிறோம். அதுக்கு இந்த பாருங்க, இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணது வந்து இங்கே இருக்குது. இப்போ இது நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கிறோம். இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மடித்து தைக்கிறதுக்கு 1 இன்ச் விட்டுக்கலாம். இப்போ மடிச்சு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டுக்கிட்டு இப்போ இந்த ஸ்லீவ் வச்சு எப்படி நான் கட் பண்ணுறதுன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது வந்து கை வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும், ஸ்லீவ் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கிறதுனால அவங்க 6 இன்ச்சஸ் கேட்டிருக்காங்க. அந்த 6 இன்ச்சஸ் வச்சு தான் நான் இப்போ கட் பண்ண போகிறேன். இப்போ 6 இன்ச் நான் வச்சுக்கிறேன். அங்கே ஒரு மார்க் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வெட்டி தைக்கிறதுக்கு வந்து ஒரு ஹாஃப் இன்ச், மொத்தம் 6 இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கிறேன். போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இங்கேருந்து வெட்டி தைக்கிறதுக்கு வந்து இந்த ஸ்லீவோட ஹைட் வந்து லென்த்து பார்த்தீங்கன்னா எப்படி வச்சு தைக்கணும்னா கட் பண்ணணும்னா இப்படி பாருங்கள், இப்படி வச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 6 இன்ச்.
இப்போது இங்கே 1.5 இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு இந்த 1.5 இன்ச் வந்து நம்ம கையை வைக்கக்கூடாது. ஏன்னா இந்த விட வந்து இப்படி தான் வந்து பெண்ட் ஆகி போகணும். அதுக்காக அவ்வளோதான். ஸ்லீவ் மார்க் பண்ணியாச்சு. இதனுடைய அளவு வந்து இந்த இடம் வந்து அவங்களுக்கு 6 இன்ச்சஸ் தான் வந்து ஃப்ரண்ட்டில் பிடிக்கிற இடம் 6 இன்ச்சஸ். அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கிட்டு இந்த அப்படியே மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு இங்கே வந்து அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து 1.5 இன்ச் வரணும். எனக்கு 1 இன்ச் வந்து நான் பத்தலைன்னா வந்து எக்ஸ்ட்ரா பிட்டு போட்டு தச்சுப்பேன். இது வந்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். எனக்கும் அப்படி தான் இருந்தது ஃபர்ஸ்ட்டில். ஏன்னா நான் வீடியோஸை பார்த்து தான் வந்து நான் கட்டிங் பண்ண கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங்கும் பண்ணேன். உங்களுக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எல்லாருக்குமே ஸ்ட்ரகிள் ஆகும் தான். அப்புறம் போக போக உங்களுக்கு கரெக்டாக வந்து அதனுடைய நுணுக்கங்கள் என்னென்னு உங்களுக்கு கண்டிப்பாக இதில் தெரிஞ்சுக்கும். முதல்ல நீங்கள் அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. எல்லாமே முடியும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே அது வந்து பாசிபிள் தான். முடியாதுன்னா எதுவுமே முடியாது. முடியும்னு நினச்சி கான்ஃபிடென்ட்டாக இறங்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது பாசிபிள் ஆகும். இப்போ நான் வந்து ஸ்லீவ் கட் பண்ணிட்டேன். இப்போ கட் பண்ணிவிட்டு நான் இதுக்கேற்ற மாதிரி நான் இது ஜாயின் போட்டுப்பேன். நான் ஜாயின் போடும்போது உங்களுக்கு தைக்கும்போது நான் உங்களுக்கு அந்த வீடியோ எப்படி ஜாயின் போடுறேன்னு நான் காமிக்கிறேன். இப்போது இங்கே ஒரு அர்க்கட் பண்ணிக்கலாம். இந்த இடத்த நான் போட்டிருக்கோம்ல, இங்கே ஒரு அர்க்கட் பண்ணிக்கலாம். அர்க்கட் பண்ணிவிட்டு இந்த எட்ஜ்லேயும் வந்து நம்ம ஒரு அர்க்கட் பண்ணிக்கணும். அர்க்கட் பண்ணிவிட்டு அடுத்தது இந்த இது பண்ணி வைக்கணும்ல, எல்லாரும் வந்து கொஞ்சம் இந்த விட வந்து கொஞ்சம் உள்ளே இது பண்ணி ஃப்ரண்ட் பீஸில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் உள்ளே கட் பண்ணி தைக்கணும். அது வந்து இப்படி ஒரு 1/2 இன்ச் வந்து வளைவாக பெண்டாக இது பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக தெரியும். நான் போட்டிருக்கேன் பாருங்கள், இந்த ஷேப் உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். இந்த ஷேப்பில் அழகாக நம்ம அந்த 1/2 இன்ச் ஃப்ரண்ட்டுக்கு வந்து கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிவிட்டு ஒரு அர்க்கட் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு இது ஃப்ரண்ட் பீஸு, இது ஃப்ரண்ட் பக்கம் வரணும், இது பேக் பக்கம் வரணும். இப்போ பாருங்கள், இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு ஒரு 1/2 இன்ச் உள்ள இருக்குது, இது வந்து பேக் இருக்கு பாருங்க. இதுதான் வந்து ஒரு ஸ்லீவ் கட் பண்ணுறது. இதில் வந்து இப்படி தான் இருக்கும். பேக்கில் வந்து நீங்கள் 1/2 இன்ச் வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபிட்டிங் வந்து நல்லா உட்காரும். அதுக்கு தான் இங்கே பாருங்கள், இது பேக்கில் வந்து ஃப்ரண்ட்டுக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ வந்து ஸ்லீவ் கட் பண்ணிட்டு இது வந்து பேக் சைடு, இது வந்து ஃப்ரண்ட் சைடு. ஏன்னா இதில் கட் பண்ணிருக்கணும், இது அதனால் இது ஃப்ரண்ட், இது பேக். இப்போ ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இங்கே பாருங்க, உங்களுக்கு பேக்கில் இது மாதிரி 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கும், ஃப்ரண்ட்டில் 1/2 இன்ச் கம்மியாக இருக்கும். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணல, அதில் எக்ஸ்ட்ரா பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணிக்கிட்டு இப்போ ஃப்ரண்ட் பீஸ் வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ இப்படி இருந்து தான் நான் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். எடுத்துக்கிட்டு இப்போ ஃப்ரண்ட் பீஸை நான் கட் பண்ண போகிறேன். ஃப்ரண்ட்டை வந்து இந்த ஓப்பன் இருக்கிற சைடே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் கட் பண்ணுவோம். இப்போ வந்து ஓப்பன் சைடு வந்து நான் இப்போ இந்த பேக் பீஸ் வச்சே நான் ஃப்ரண்ட்டை எப்படி கட் பண்ணுறேன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த நம்ம பேக் சைடில் வந்து இந்த ரவுண்ட் ஷேப் கட் பண்ணோம்ல பேக் சைடு, அந்த சைடு வந்து இந்த இடத்துல வச்சுக்கிட்டோம். வச்சுக்கிட்டு இப்போ நம்ம ஃப்ரண்ட்டை கட் பண்ணிக்கலாம். இந்த அளவை வச்சு இப்படியே நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மார்க் நம்ம கட் பண்ணோம்ல பேக் பீஸ், அந்த பேக் பீஸ் வச்சு நம்ம அந்த மேலேயே மார்க் போட்டு கட் பண்ண போகிறோம்.
இப்போ மார்க் போட்டேன். இப்போ நான் இந்த மேலே பாட்டம் நம்ம பேக் பீஸ் கட் பண்ணதை எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். இப்போ இந்த நம்ம பேக் இந்த ஹார்ம் ஹோல் கட் பண்ணோம்ல, கை சுற்றளவு கட் பண்ணோம்ல, ஃப்ரண்ட் பீஸில் இந்த பேக் இந்த ஹார்ம் ஹோல் ரவுண்ட் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் இன்ச் வந்து இந்த இடத்துல குடஞ்சி எடுத்துக்கிறோம். குடஞ்சி எடுத்துக்காச்சு. இப்போது இதுக்கு நம்ம 6 இன்ச் நம்ம இந்த அளவு வச்சுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு நான் அளவு ப்ளவுஸ் வச்சு தைக்கிறது எப்படின்னு உங்களுக்கு தெரியும். இப்போது நான் இந்த ரவுண்டே வச்சு காமிக்கிறேன். இதுதான் நம்மளுக்கு ஃப்ரண்ட்டோடைய அளவு. இப்போ நான் இங்கே ஹாஃப் இன்ச் நான் வந்து இந்த ஜாயின் பிடிக்கிறதுக்கு விட்டேன்ல, அதிலிருந்து நான் ஒரு ஹாஃப் இன்ச் இறக்கி வச்சுக்கிறேன். ஹாஃப் இன்ச் இறக்கிட்டு இப்போ நான் இங்கே மார்க் பண்ணுறேன். இங்கே மார்க் பண்ணிட்டேன்னா இது வந்து கரெக்ட் அளவு. இப்போ நான் எக்ஸ்ட்ரா ஒரு அளவு எடுத்துக்கிறேன். ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டு இப்போ இந்த இப்படி கோடு போட்டுட்டு நம்ம இப்போ ஸ்லீவ் வரைஞ்சிக்கலாம். இது ஃப்ரண்ட்டோடைய இது வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சாச்சு. இப்போது நம்ம இந்த ஃப்ரண்ட்டில் இந்த குக்கி இருக்குல்ல, குக்கி வச்சு தைச்சிருக்கோம்ல, இதிலிருந்து நம்ம இந்த ஹாஃப் இன்ச் அளவு பண்ணியிருக்கோம்ல, இந்த ஹாஃப் இன்ச் அளவுலேருந்து இங்கே நம்ம இந்த ஸ்டிச்சஸ் போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த ஸ்டிச் ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அதுலேருந்து ஒரு நாலாவது குக்கிக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கலாம். பண்ணிக்கிட்டு இப்போது இந்த ஃப்ரண்ட் அளவு இருக்குல்ல, குக்கி பீஸில் இந்த ஃப்ரண்ட் அளவு வச்சு ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, இந்த என்னது ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, இந்த ஜாயிண்ட்லேருந்து இப்போ நம்ம மார்க் வைக்க போகிறோம். இங்கேருந்து நம்ம ஃப்ரண்ட்லேருந்து ஒரு 1 இன்ச் தள்ளி இப்படி இங்கே பாருங்க, இந்த அரை இன்ச் விட்டுட்டு நான் அந்த அரை இன்ச்சில் தான் ஜாயின் பண்ணதை வச்சு இப்படி வச்சுருக்கேன். இப்போது இங்கே ஒரு மார்க் போட்டுட்டு ஒரு ஹாஃப் இன்ச் இறக்கி ஒரு மார்க் போட்டாச்சு. இப்போது அடுத்தது இதோ இங்கே ஜாயிண்ட் இருக்குல்ல, நம்ம ஃபுல் பாடி வந்து ஜாயின் பண்ணுற இடத்துக்கு நேராக ஹாம்போல் வளையிற மாதிரி கை ஜாயின் பண்ணுற இடம் இருக்குல்ல, அங்கேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் இறக்கி இதோ இங்கே வரைக்கும் இதோ நம்ம இந்த பட்டி ஸ்லீவ் பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, இந்த பட்டிக்கு நேராக ஒரு மார்க்கு, அது கீழே ஒரு ஹாஃப் இன்ச் இப்படி பண்ணிடுச்சு. பண்ணிவிட்டு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டுக்கலாம், ஸ்ட்ரைட்டாக வரும். கோடு போட்டாச்சு. இப்போ நம்ம என்னென்னா இங்கே 4 இன்ச்சஸ் வருதான்னு பார்த்துக்கலாம். 4 இன்ச்சஸ் வருது. இங்கே ஒரு கோடு போட்டுட்டு இப்போது இதுக்கு நேராக ஒரு ஜாயின் பண்ணிடணும். அடுத்தது இங்கே ஒரு கோடு போட்டு இங்கே ஒரு இது மார்க் பண்ணிருக்குல்ல, அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிக்கிட்டு இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணுறேன்.
இப்போ இந்த விட நான் ஏன் இவ்வளோ விட்டுருக்கேன்னா, இங்கே வந்து நம்ம பட்டி ஜாயின் பண்ணுவோம். அடுத்தது இங்கே ஒரு 1/4 இன்ச் தச்சு பிடிச்சி தைப்புறதுக்காக இந்த இவ்வளோ ஒரு 1 இன்ச் விட்டுருக்கேன். இப்போ ஃப்ரண்ட்டு இங்கே பாருங்க, நான் ஒரு ஃப்ரண்ட் வந்து இங்கே ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா ஒன்றும் இல்லை. இப்போ நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்க. இதான் ஃப்ரண்ட்டு, இப்படி தான் இருக்குது ஃப்ரண்ட்டு. இப்படி ஒன்று, இப்படி ஒன்று வரும், இப்படி ஒன்று, அப்படி ஒன்று வரும். இது வந்து நம்ம ஃப்ரண்ட்டு நெக்கு, ஓகேவா? இப்போது இந்த ஃப்ரண்ட்டு, பேக்கு, ஸ்லீவ், இப்போ இது மூணுத்தையும் கட் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கட் பண்ண வேண்டியது, இப்போ நம்ம வந்து பட்டி கட் பண்ண போகிறோம். பட்டி வந்து இதோ இதனுடைய ப்ளவுஸில் இருக்கிற பட்டி வந்து சின்னது தான். இது வந்து இதுக்கு இப்போதைக்கு இது தேவையான அளவு தான். இப்போ இந்த பட்டியை கட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, பேக் பீஸு, இது ஃப்ரண்ட்டு. இவ்வளோ கேப் இருக்குல்ல, இதுக்கு தான் நம்மளுக்கு வந்து இப்போ கிளாத் தேவை. அதுக்கு வந்து இதுவே போதுமானது தான். இந்த கிளாத்தே போதுமானது. நான் இப்போ கட் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்க, இப்போ இந்த 4 இன்ச்சஸில் வந்து நான் இந்த இடம் வந்திருக்குல்ல, இது வந்து ஒரு 3 இன்ச்சஸ்க்கு நான் இந்த இடம் வர மாதிரி டாட்டு கட் பண்ணிக்கிறேன். இப்படி தான் கட் பண்ணிக்கணும். ஈஸியாக கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நான் வந்து இந்த லென்த் வந்து போதுமான அளவு. இப்போ வந்து நான் பட்டியும் கட் பண்ணிக்கிறேன் பாருங்கள், இப்படி தான் வரும். இந்த இடம் வந்து சின்னதாக இருக்குன்னு பார்க்காதீங்க. ஏன்னா இதை நம்ம தைக்கும் போது இங்கே 1 இன்ச் இப்படி பிடிச்சிட்டா, இந்த இடத்துல இப்படி 1 இன்ச் பிடிச்சிட்டா நம்மளுக்கு அது போதுமான அளவாக வரும். நீங்கள் பாருங்கள். இப்போ மீதி நம்ம பேலன்ஸ் வந்து கட் பண்ண வேண்டியது இந்த காஜா பீஸும் இந்த கொக்கி பீஸும் தான் நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம். இப்போ வந்து காஜாவுக்கு வந்து நம்ம ஒரு 2 இன்ச் இல்லை 3 இன்ச் கூட இருக்கலாம். இந்த அளவுக்கு லென்த் இருந்தால் ஓகே தான். ஹைட் வந்து இவ்வளோ தேவைப்படாது, இந்த அளவுக்கு ஹைட் போதும். இது வந்து காஜாவுக்கு. இப்போ வந்து கொக்கி பீஸ் வந்து நம்ம இவ்வளோ பெருசு தேவைப்படாது. இது நம்ம வந்து ஒரு 2 இன்ச்சு இல்லை 1.5 இன்ச்சு கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 இன்ச்சு கட் பண்ணிக்கிறேன். இவ்வளோ லென்த்து தேவைப்படாது நம்மளுக்கு. ஷார்ட் வந்து இவ்வளோ லென்த்து போதுமானது.
இப்போ காஜா பீஸும் கொக்கி பீஸும் கட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து நம்ம இப்போ வந்து இந்த ரவுண்டு இப்போ நம்ம ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த ரவுண்டு இருக்குல்ல, இந்த ஃபுல் ரவுண்டுக்கு நம்ம வந்து மடித்து தைக்கிறதுக்கு ஒரு பீஸ் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த ரவுண்ட் ஃபுல்லாக வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணணும். அதுக்கு நம்ம இப்போ வந்து துணி கட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த பீஸே போதும். இது வந்து கிராஸ் கட்டிங் தான் போடணும். இந்த கிராஸ் கட்டிங்கில் இந்த ஸ்கேல் அளவு போடணும். இந்த அளவே நம்மளுக்கு போதுமான அளவு தான். இல்லைன்னா அது வந்து உங்களுக்கு ஷேப் வந்து கரெக்டாக வரும். அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது என்ன பண்ண போறோம்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி ப்ராப்பராக எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம தைக்கும் போது நான் எப்படி உங்களுக்கு கொஞ்சம் தைக்கிறேன்னு நான் காமிக்கிறேன். அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் நம்ம இதை ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம இதை கட் பண்ண பீஸ் எல்லாத்தையும் பார்க்கலாமா? இது வந்து பட்டி பீஸ், இது வந்து காஜா கொக்கி பீஸும், இது வந்து இந்த இது மடிச்சு தைக்கிற பீஸு, இது வந்து ஸ்லீவு, இது பட்டி. இதில் ரெண்டு பீஸ் தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா பீஸ் நம்ம வேறு ஒரு துணியில வந்து கட் பண்ணணும். அதை தைக்கும் போது எப்படி கட் பண்ணுறது நான் காமிக்கிறேன். இது வந்து ஃப்ரண்ட்டு, இது வந்து பேக்கு. அவ்வளோதான். ஒரு ஈஸியாக சிம்பிளாக எப்படி நான் வந்து ஒரு பிளவுஸ் கட் பண்ணுறது நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதை நீங்கள் வந்து உங்களுக்கு புரியிற அளவுக்கு பாருங்கள். புரியலையா மறுபடியும் மறுபடியும் ரிட்டன் மறுபடியும் மறுபடியும் அதை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதில் ஒரு ஈஸியாக எப்படி தைக்கிறது உங்களுக்கு தெரியும். Thank you friends, bye.